உலகெங்கிலும் வாழுகிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய புரோ கபடி லீக்கு புரோ கபடி லீக்கை பொறுத்தவரை இப்போ நம்ம மட்டைப்பந்து போட்டினா மிக தரவாக துல்லியமான வெற்றிகளை கொடுக்க முடியுதுன்னா பிளேயர்களுடைய அத்தனை பேருடைய நேமும் நமக்கு கிடைக்கிற உறுதியான பிளேயர்கள். அதில் நம்ம கிட்டத்தட்ட இப்போ கர்பியான் உமன்ஸ் மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உமன்ஸ் மேட்ச்சில் இது வரைக்கும் ஐந்து மேட்ச் நடந்து முடிந்து ஐந்துமே வெற்றியை கொடுத்துருக்குறோம். அது மாதிரி மற்ற க- ஆண்கள் கர்பியானாக இருக்கலாம், ஏஷியன் கப்பாக இருக்கலாம், மற்ற எல்லா மட்டைப்பந்து போட்டியுமே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதாவது நம்ம நேற்றைய முன்தினம் வந்து பத்து மேட்ச் கொடுத்துருந்தோம். ஒன்பது மேட்ச் தான் நடந்து முடிந்தது. ஒன்பது மேட்சுமே வெற்றி. ஒரு மேட்ச் மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்டது. நேற்று அதே மாதிரி ஐந்து மேட்சுகள் கொடுத்திருந்தோம். ஒரு match England and South Africa match மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்டது. மற்ற எல்லாமே நான்கு மேட்சுமே நடந்தது. நான்கு மே நான்கு மேட்சுமே வெற்றி. அதே மாதிரி இந்த ப்ரோ கபடி லீக்கை பொறுத்தவரை பிளேயர்கள் அப்போக்கப்போ மாற்றுறதுனால சில நேரங்களில் சுச்சுவேஷன் மாறும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்ல வருகிறேன். ஆனாலும் ப்ரோ கபடி லீக்கில் நம்ம ஓரளவு தரமான வெற்றிகளையே கொடுத்துருக்குறோம். அந்த வகையில் இன்று நடைபெற இருக்கிற ஹரியானா ஸ்டீலர்ஸ் அண்ட் குஜராத் ஜெயின்ஸுக்குமான மேட்சை பொறுத்தவரை ஹரியானா ஸ்டீலர்ஸ் வெற்றி பெறும், ஒன்றிலிருந்து ஐந்து புள்ளிகள் அதிகம் பெற்று. அதே மாதிரி தெலுங்கு டைட்டன்ஸ் அண்டு பெங்களூர் புல்ஸுக்குமான ஒன்பது மணிக்கான மேட்சை பொறுத்தவரை தெலுங்கு டைட்டன்ஸ் வெற்றி பெறும், ஒன்றிலிருந்து மூன்று புள்ளிகள் அதிகம் பெற்று. நல்லது, மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நல்லது.